அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். உள் அமைதியின் பாதைக்கு மீண்டும் அனைவரையும் வரவேற்கிறேன். இங்கு நமது நோக்கம் ஒன்று மட்டுமே, வாழ்க்கையில் தெளிவு கிடைக்க, ஆத்ம ஒளி பெருக மற்றும் மறுபடியும் நமக்குள் இருக்கும் அமைதியோடு இணைய இன்று ஒரு சில அமைதியான ஜென் கதைகளில் ஒன்றான கப்பை காலியாக்குங்கள் என்ற கதையை நம்ம பார்க்க போகிறோம். இது சின்னதாக இருந்தாலும் உங்கள் சிந்தனையையும் உங்கள் பார்வையையும் மாற்றக்கூடியது. அதனால் ஒரு அமைதியான இடத்தில் அமர்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி நம்ம கதையை தொடங்க தயாராகலாம் வாங்க. ஒரு ஊரில் ஒரு புத்திசாலியான அறிஞர் இருந்தார். அவருக்கு மனசில் நமக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஒரு தலக்கணம் இருந்தது. ஒரு நாள் மலைக்கு மேலே இருக்க ஒரு ஜென் ஆசிரமத்துக்கு போகணும்னு நினச்சாரு. அது அங்கே போகணும்னு நினச்சதுக்கான காரணம், அவருக்கு தெரிந்ததை அங்கே பறைசாற்றி, இதுக்கு மேலே எனக்கு தெரியறதுக்கு எதுவுமே இருக்க அவசியம் இல்லை, எந்த ஞானமும் புதுசாக எனக்கு தேவைப்படாது அப்படிங்கிறதே அவரோட மனசில் ஒரு எண்ணமாக இருந்தது. அவருக்கு தெரிஞ்ச விஷயங்கள் என்னென்ன என்ன அப்படின்னு சொன்னால் எல்லாமே புத்தக அறிவு தான். தத்துவம், தியானம், ஞானம் எல்லா புத்தகங்களையும் படித்து முடிச்சிருந்தார். அவருடைய மனதில் இவங்க புதுசாக என்ன நமக்கு சொல்லி கொடுத்துட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தலக்கணம் இருந்தது. ஆனால் அந்த ஆசிரமத்தில் இருந்த ஜென் ஆசான் ஒரு வார்த்தையும் பேசாமல் அமைதியாக அறிஞர் சொல்கிறது எல்லாமே கேட்டுட்டு இருந்தார். அவர் அமைதியாக தேநீரை தயாரிக்க தொடங்கினார். இருவருக்கும் தண்ணீர் கொதிக்க வைக்கும் சத்தம், கப்பை சூடாக்குற மெதுவான இயக்கங்கள் மட்டுமே வந்துட்டு இருந்தது. அறிஞர் பொறுமையை இழக்க ஆரம்பித்தார். அவர் தன்னுடைய அறிவை பற்றி பெருமையோடு பேச ஆரம்பித்தார். ஆசான் அமைதியாக கேட்டுக்கிட்டே தேநீர் ஊற்றினார், ஊற்றிக்கிட்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் கப்பில் இருந்த தேநீர் வெளியே கசிய ஆரம்பித்தது. ஓ, போதும் போதும், கப்பே நிரம்பிடுச்சே, அறிஞர் அதிர்ச்சியோடு கூச்சலிட்டார். அப்போதுதான் ஆசான் மெதுவாக பேசத் தொடங்கினார். நீங்கள் தான் இந்த கப்பு, உங்கள் மனசு இந்த கப்பை போல நிரம்பியிருக்கு, அதனால் புதுசாக எதுவும் நுழைய இடமே இல்லை என்று கூறினார். இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம மனசில் எண்ணங்களும் ஈகோவும் அதிகமாக இருக்கும்போது புதுசாக ஆத்ம ஒளியோ எந்த ஞானமும் நுழைவதற்கு வாய்ப்பே இல்லை. ஒரு குழந்தையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஆனந்தமாக, எப்போதுமே ஆனந்தமாக எந்த விஷயத்தையும் ஏற்கக்கூடிய அளவில் கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு இது ஆச்சரியமான ஒரு அமைதியான நிலையிலேயே எப்பவும் இருக்கும். அதற்கு காரணம் அந்த குழந்தைக்குள்ள எந்த ஒரு குப்பையும் இல்லாமல் சுத்தமாகவும் காலியாகவும் இருப்பதே அதற்கு காரணமாகும். மனசு ரொம்ப சுத்தமாக இருக்கும். நாமும் அந்த நிலையில் எல்லா விதமான ஞானத்தையும் அடைய முடியும். அதே போல் ஆத்ம ஒளியையும் பெற முடியும். அதற்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம மனசை சுத்தப்படுத்தணும். எப்படி மனசை சுத்தப்படுத்த முடியும் அப்படின்னா, தியானம் ஒன்றே அதற்கான வழி. அதனால் உங்களுக்கு ஒரு சின்ன சவால். அடுத்த 7 நாட்கள் தினமும் 5 நிமிடங்கள் அமைதியாய் உட்கார்ந்து எந்த நோக்கமும் வேண்டாம், எந்த கவனச்சிதறலும் வேண்டாம். உங்கள் மனசில் என்ன வருதுன்னு கவனம் வச்சு பாருங்கள். அதை மெதுவாக கடந்து செல்ல முயற்சி செய்யுங்க. தேநீரின் நீராவி போல் இந்த சவாலை ஏற்றுக்கிட்டிங்கன்னா ஒரு தேநீர் கப் எமோஜி போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இலவச தியான பயிற்சிக்கு கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்க சகஜயோகா வகுப்பு குறித்து விவரங்கள் இருக்குது. அதில் கலந்து கொண்டு பயனடையுங்கள். இந்த கதை உங்கள் மனதை தொட்டிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை அனைவரும் ஆத்ம ஒளி பெற்று அமைதியாக வாழ என் வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி.